சுட்டி சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்ஹாரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். சுட்டு சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்ஹாரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். பச்சை பசும் கிளி ஏந்தி சந்திர பிரபைதனில் வருபவளே நானும் காண வேண்டும். அச்சமெல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும். பச்சை பசும் கிளி ஏந்தி சந்திர பிரபைதனில் வருபவளே நானும் காண வேண்டும். அச்சமெல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்ஹாரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். நித்தம் மாலை சூடி தந்து நீல வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும். சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும். நித்தம் மாலை சூடி தந்து நீல வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும். சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்ஹாரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். சொல்லிலே வெள்ளமென நல்வாக்கு பெருகிட சௌந்தர்ய அன்னை உன்னை காண வேண்டும். வில்லிப்புத்தூர் விளங்கிட வேதங்கள் துலங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும். சொல்லிலே வெள்ளமென நல்வாக்கு பெருகிட சௌந்தர்ய அன்னை உன்னை காண வேண்டும். வில்லிப்புத்தூர் விளங்கிட வேதங்கள் துலங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும்.
சுட்டி சூழி நெற்றிச்சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். அணிந்தவளே உன்னை காண வேண்டும். அணிந்தவளே உன்னை காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றிச்சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றிச்சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். கட்டி தங்க காசு மாலை கருநீல கல்காரம் அணிந்தவளே உன்னை காண வேண்டும். பச்சை பசும் கிளியேந்தி சந்திர பிரபைதனில் வருபவளே நானும் காண வேண்டும். பச்சை பசும் கிளியேந்தி சந்திர பிரபைதனில் வருபவளை நானும் காண வேண்டும். அச்சமெல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும். அச்சமெல்லாம் தீர்த்து வைத்து ஆனந்தம் நல்கிடும் அன்னையே உன்னை நான் காண வேண்டும். நித்தம் மாலை சூடி தந்து நீல வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும். நித்தம் மாலை சூடி தந்து நீல வண்ண கரங்களை அடைந்தவளே உன்னை காண வேண்டும். சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும். சித்தம் கவர் பாவை தந்த செங்கமல நாயகி உன் சேவை தன்னை நானும் காண வேண்டும். சொல்லிலே வெல்லமென நல்வாக்கு பெருகிட சௌந்தர்ய அன்னை உன்னை காண வேண்டும். சொல்லிலே வெல்லமென நல்வாக்கு பெருகிட சௌந்தர்ய அன்னை உன்னை காண வேண்டும். வில்லிப்புத்தூர் விளங்கிட வேதங்கள் துளங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும். வில்லிப்புத்தூர் விளங்கிட வேதங்கள் துளங்கிட விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும்.
விளங்கிடும் அன்னை உன்னை காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றிச்சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். சுட்டி சூழி நெற்றிச்சரம் ஜடை அலங்காரத்தோடு அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும்.